ரஹீம் அஹந்த இன்றைய ஹுத்பா பேருரையின் சுருக்கம் தலைப்பு அனைத்து பேர்களுக்கும் போன்று தெரிந்திருக்கும் ஏனென்றால் அங்கே ஒரு வார்த்தை பல தடவை மடக்கி மடக்கி மொழியப்பட்டதன் காரணமாக அரபு தெரிந்த காரணத்தினால் அல்ல அந்த வார்த்தை திருப்பி திருப்பி மடக்கி மடக்கி பல தடவை அங்கே மொழியப்பட்டதன் காரணமாக தலைப்பு பலருக்கும் தெரிந்திருக்கலாம் சொல்லுங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அதனுடைய உள்ளடக்கம் என்ன எந்த சந்தர்ப்பங்களில் அந்த வார்த்தை சொல்லப்பட வேண்டும் அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன அந்த வார்த்தையை ஒரு இறை விசுவாசி மொழிவதன் மூலமாக அடையக்கூடிய இம்மை மறுமையுடைய பயன்கள் என்ன என்பதை உள்ளடக்கியதாகத்தான் இன்றைய ஹுத்பா பேருரை அமையப்பட்டிருந்தது

என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இதனுடைய பொருளை நாங்கள் சரியாக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு நிலைமையிலே இருந்து இன்னமும் நிலையை நோக்கி மாறுவது ஒரு மனிதன் பலவீனத்திலே இருந்து சக்தியை நோக்கி பலத்தின் பக்கம் மாறுவதை நோயிலே இருந்து ஆரோக்கியத்தை நோக்கி மாறுவதை அச்சத்திலே பயத்திலே இருந்து அச்சம் தீர்ந்த நிலைக்கு ஒரு மனிதன் மாறுவதை பாவத்தில் இருந்து நன்மையின் பக்கம் மாறுவதே இருந்து தொஹின் பக்கம் மாறுவதே பிதாவுல இருந்து சுன்னாவின் பக்கம் மாறுவதே ஒரு மனிதன் மாற்றத்தை நோக்கி செல்வதற்குத்தான் அரபியிலே ஹவுல் என்று சொல்வார்கள் தஹவுல் ஒரு நிலையிலே இருந்து இன்னும் ஒரு நிலைக்கு மாறுவது அதே போன்று பூவா என்று சொன்னால் நமக்கு தெரியும் பூவத்து என்று சொல்லக்கூடிய வார்த்தை எங்களுடைய தாய்மொழியிடம் நாங்கள் இதை பயன்படுத்துகின்றோம் பூவத்து என்று சொன்னால் சக்தி ஒரு மனிதன் ஒரு காரியத்தை செய்வதற்காக வேண்டி சக்தியை தான் பூவத்து என்று சொல்லப்படுகின்றது ஆகவே இந்த வார்த்தையின் மூலமாக ஒரு மூமின் என்ன செய்கின்றார் என்று சொன்னால் அவனுடைய பலவீனத்தை அவனுடைய இளாமையை அல்லாஹுவுக்கு முன்னால் தெரியப்படுத்துகின்றான் ல ஹவுல வல பூவச்ச இல்லாவில்லா பாவத்தை விட்டும் திரும்பி நன்மையின் பக்கம் நகருவதற்கோ நன்மையை செய்வதற்கோ எனக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை இறைவா இல்லா பில்லா உன்னுடைய அருளின் மூலமாக உன்னுடைய அனுகூலத்தின் மூலமாக உன்னுடைய உதவியின் மூலமாக உன்னுடைய பாதுகாப்பின் மூலமாகவே அன்றி எனக்கு எந்த விதமான சக்தியோ எந்த விதமான

இறைவனுக்கு மாறு செய்வதில இருந்து விடுபடுவதற்கு அவனுடைய பாதுகாப்பு தேவைப்படுகின்றது அல்லாஹு தாலாவுடைய பாதுகாப்பு இன்றி ஒரு மனிதனுக்கு பாவத்தில் இருந்து விடுபட முடியாது ஒலா பூவசா அலாதா அத்தே அல்லாஹுக்கு வழிபடுவதற்கு இல்லாபிமாதே அவனுடைய உதவி ஆகவே இறைவனுடைய உதவியையும் அவனுடைய பாதுகாப்பையும் ஒரு மனிதன் நாடி நிற்கின்றான் அவனுடைய இளாமையை வழிகாட்டுகின்றான் அவனுடைய பலவீனத்தை தெரியப்படுத்தக்கூடிய அழகிய உள்ளடக்கிய ஒரு வார்த்தை தான் பொறுத்தவரையில் இதனுடைய சிறப்பம்சங்கள் நிறைய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கின்றது அந்த ஹதீஸ்களை மிக சுருக்கமாக அங்கே ஹதீப் அவர்கள் சுட்டிக்காட்டி சென்றார்கள் அல்லாஹு தாலா குரானிலே நாங்கள் வளமையாக ஓதக்கூடிய وعندما يقولوا سورة الكهف ولكن المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير امالا المال والبنون زينة الحياة الدنيا ستكلم Ungaluria Pullegalum in the Atman المال والبنون زينة الحياة الدنيا عند சுத்து அதே போன்று எங்களுடைய கண்குளிச்சிகளாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த இரண்டும் தான் உலகத்துடைய கவர்ச்சி பொருளாக இருக்கின்றது அதே இந்த உலகத்திலே ஒரு மனிதன் அடையக்கூடிய இன்னமொரு பொருள் இருக்கின்றது ஒல் பர்தியா துசாலி ஹாட் நிலைத்திருக்கக்கூடிய நல்ல ரன்கள் இருக்கின்றனவே அதே ஹை உண் இந்தரோப்பிக்க சபாபன் உம்முடைய இரட்சகணத்திலே உனக்கு மிகப்பெரிய பெரிய நன்மைகளை எடுத்து வரக்கூடியதாகவும்

அதே போது தீன்மையை தடுப்பது பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வது ஏழைகளுக்கு உதவுவது அனாதைகளை பொறுப்பேற்பது போன்ற இன்னொரு அற்ற எத்தனையோ நன்மைகளை எல்லாம் இந்த பாக்கியாத் என்று சொல்லக்கூடிய வார்த்தை உள்ளடக்கி இருக்கின்றது என்று சொன்ன பொழுதிலும் சில அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள் அல் பாக்கியாத் என்று சொன்னால் என்ற வார்த்தையும் அந்த அவையும் அடங்குகின்றது என்ற கருத்தை சொல்லி இருக்கின்றார்கள் என்ன சொல்லுகின்றான் உலகத்திலே மனிதனுக்கு கவர்ச்சி பொருளாக இந்த சொத்துக்களையும் பிள்ளை குட்டிகளையும் அனைவருக்களையும் முடிவு மாறாக இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னால் மறு உலக வாழ்க்கையிலே அவனுக்கு எஞ்சி இருக்கக்கூடிய நிலைத்திருக்கக்கூடிய நல்லறங்களாக அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே ஒரு மனிதன் திரட்டக்கூடிய நிலையான தர்மங்களை நிலையான அந்த சாலையான அமல்களை நல்லறன்களை

அதே நேரத்தில் அரசுக்கு கீழால் பாதுகாக்க பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொக்கிசம் என்று சொல்லியும் ஹதீஷ்கலை இடம்பெற்றிருக்கின்றது நபி சொல்லு அலேஹி அவர்கள் இந்த வார்த்தைக்கு அவர்களுடைய பிரார்த்தனைகளிலே முதலிடம் வழங்கி இருக்கின்றார்கள் பல சந்தர்ப்பங்களிலே பிரார்த்தனை நேரத்தில் இந்த வார்த்தைகளை கொண்டு அவர்களுடைய பிரார்த்தனையை முடித்து இருக்கின்றார்கள் இரவு இரவு தொழுகைக்காகவே நம்பியவர்கள் என்று சொன்னால் நீண்ட நேரம் துவா செய்வார்கள் அந்த துவாவுடைய இறுதியிலேலா கூவத்தை இல்லா கண்டு அந்த துவாவை முடிவு செய்வார்கள் அதே போன்று ஒரு மனிதன் இரவுலே தூங்க செல்லக்கூடிய நேரத்தில் இன்னும் பல வார்த்தைகளுடன் சேர்த்து ல ஹவுலவலா கூவத்தை இல்லாவில்லா என்ற வார்த்தையும் அவன் சொல்லிக் கொள்ள வேண்டும் இது சம்பந்தமாக ஹதீஷ் வந்திருக்கின்றது இன்னும் ஒரு முக்கியமான சந்தர்ப்பம் தான் சோ அவர்களே ல ஹவுலவலா கூவத்தை இல்லாவில்லா என்ற வார்த்தையை ஒரு மனிதன் சொல்லக்கூடிய நேரத்தில் அவனுடைய ஜுவா அங்கீகரிக்கப்படுவதாக ஹதீஸ்ல வந்திருக்கின்றது புகாரிலே வரக்கூடிய சஹிஹான் ஒரு செய்தி அவர்கள் சொல்லுகின்றார்கள் மன் தார் ரமினில் இரவுடைய ஒரு மனிதன் தூக்கம் அவனுக்கு சிரமமாக இருந்தால் அவனுடைய உலகத்துடைய வேலைப்பளுகளின் காரணமாக அல்லது ஏதோ அவன் எதிர்நோக்கக்கூடிய ஒரு பிரச்சனையின் காரணமாக இன்றைக்கு நிறைய பேருக்கு இந்த ஸ்ட்ரெஸ் இருக்கின்றது அதனால் இரவுளை தூக்கம் சரியாக போவதில்லை இரவுல கொஞ்சம் நேரம் தூங்குவாங்க நடுநிசையில எழுந்திருப்பாங்க இப்படியாக அந்த டிஸ்டர்பன்ஸ் தீய கனவுகளைக் கண்டு அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையின் காரணமாக இரவுளை ஒரு மனிதன் அப்படியே கண்விழித்து எழும்பி விட்டான் என்று சொன்னால் அவன் என்ன வார்த்தை சொல்ல வேண்டும் சொல்லி சொல்லி சேர்த்து விட்டார் യും സേർത്ത് പിന്നു പ്രാർത്ഥനയും ചെയ്ത അവനുടിയ പാവം മണ്ണിക്കപ്പെടും அவன் கேட்கக்கூடிய அந்த துவா அங்கீகரிக்கப்படும் அதையும் தாண்டி மீறி எழுந்திருந்து உருவோ செய்து தொழுது விட்டால் கொபிலத் சலாதுகோ அவனுடைய தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படும் சுகானந்தா மார்க்கம் இங்கே வழிகாட்டி இருக்கின்றது சொல்கிறே எதுக்கெல்லாம் நபியுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு முன்மாதிரி இருக்கின்றது இரவுடைய தூக்கத்தின் தூக்கம் விட்டாலும் அங்கே நபியுடைய முன்மாதிரி மாதிரி எங்கே கா எங்களை காத்திருக்கின்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் அவன் காலையிலே எழுந்ததிலே இருந்து உலகத்துக்கு செல்லும் வரை உறக்கத்திலே அவனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு கூட மார்க்கம் தீர்வு வழங்கி இருக்கின்றது இந்த இஸ்லாம் ஆகவே அந்த இடத்தில் கூட நவியவர்கள் வழிகாட்டுகின்றார்கள் இல்லா பில்லா என்பது அந்த நிகழ்வுடன் சேர்ந்து அதுவும் இடம்பெற்றிருக்கின்றது

அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை நீண்ட ஒரு துவா செய்தார்கள் அதனுடைய இறுதியிலே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற அந்த துஆவை முடித்ததாக த림ீதிலே வந்திருக்கின்றது அதே போன்று அபூத அல்லாஹு தாலான் அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் லா ஹவுல வலா இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை நீ அதிகமாக சொல்லிக்கொள் ஃபின்னஹுன்னா மின் கன்ஸின் தஹ்தல் அர்ஷ் அரச்கு கீழால் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கன்ஸ் அந்த கருவூலங்கள் உள்ள வார்த்தை என்று சொல்லி நம்பியவர்கள் பதிவாகி இருக்கிறது அதை அடையக்கூடியவர்கள் இந்த ஹதீசுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்லுகின்றார்கள் கன்ஸ் என்று சொன்னாலே ஒரு மனிதனுடைய அதை ஒரு மனிதன் பாதுகாத்து வைத்திருக்கின்றான் அவனுடைய கஷ்டகாலங்கள் வரக்கூடிய நேரத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய நேரத்தில்

வலா அரசுக்கு வைப்பதாக அல்லாஹ் வழிகாட்டி இருக்கின்றான் ஆகவே அது யாருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கின்றதோ அவர்கள் தான் அந்த பொக்கிஷங்களை அந்த வாக்கியங்களை அடைந்து கொள்வார்கள் என்ற கருத்தையும் சொல்லி இருக்கின்றார்கள் அவர்கள் சொல்லுகின்றார்கள் நபி சல்லாஹூ அலி வசலாம் அவர்களுடன் இது ஒரு நீண்ட ஹதிஸே வருகின்றது நபி அவர்களுடன் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு யுத்தத்திலே இருந்து அல்லது ஒரு பயணத்திலே இருந்து நாங்கள் திரும்பி வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மேடுகளில் ஏறக்கூடிய நேரத்தில் அல்லாஹூப்பர் என்ற வார்த்தையே சொல்ல வேண்டும் பள்ளங்களை நோக்கி நாங்கள் பயணிக்கக்கூடிய நேரத்தில் என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும் இதை நாங்கள் ஹதிஸே படித்திருக்கின்றோம்

நீங்கள் அழைக்கக்கூடிய உங்களுடைய இறைவன் உங்களை வெகு தூரத்திலே மறைந்திருக்கோ அல்ல நீங்கள் உங்களுக்கு மிக அண்மையிலே இருக்கக்கூடிய அந்த உங்களுடைய அனைத்து வார்த்தைகளையும் கேட்கக்கூடிய ஒரு இறைவனை தான் நீங்கள் அழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் அப்படியே என்னிடத்தில் வருகின்றார்கள் நான் அமைதியாக வார்த்தையை

சுவர்க்கத்துடைய பொக்கிஷங்களிலே ஒரு வார்த்தையை உனக்கு சொல்லி தரட்டுமா குல்சு துவா யா ரசூலல்லாஹ் ஆம் சொல்லி தாருங்கள் அப்பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள் বালা யா ரசூலல்லாஹ் फिதாக்க ابي ஓ امي என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அந்த வார்த்தையை எனக்கு நிச்சயமாக சொல்லி தாருங்கள் அப்பொழுது நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் லா ஹவுல வலா என்ற வார்த்தையை நீர் சொல்லி கொள்ளும் என்று ابو மூசாவுக்கு நபி அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள் இந்த செய்தி புகாரி முஸ்லிம்லே பதிவாகி இருக்கின்றது இந்த ஹதீஸை எடுத்து வந்து விட்டு பத்துகள் பாரியிலே அங்கே விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்லுகின்றார்கள் நபி சலாஹு அலஹி வசலம் அவர்கள் தன்னுடைய உம்மத்துக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் மார்க்க விடயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அவர்கள் ஒரு நன்மையை செய்து கொண்டிருந்தால் இன்னும் அதை வலுவூட்டுவதற்காக இன்னும் அதிலே ஆர்வம் காட்டுவதற்காக அந்த நன்மையுடைய சிறப்பம்சங்களையும் சொல்லி அதை இன்னும் பலப்படுத்துவார்கள் இது முக்கியமான ஒரு அம்சம் சவர்களே எங்களே அநேக மாணவர்கள் சில அமல்களை நாங்கள் செய்கின்றோம் அன்றாடம் நாள் தோறும் செய்யக்கூடிய பல அமல்கள் தொழுகை உட்பட இன்னும் பல அமல்களை விக்கிரை எல்லாம் செய்கின்றோம் இந்த விக்கிர்கள் இவைகளுடைய சிறப்பம்சங்களை அறியாமல் நாங்கள் செய்வதும் அதனுடைய சிறப்பம்சங்களை தெரிந்து அதனுடைய பொருளை மீனிங்கை நாங்கள் உள்ளத்திலே நிறுத்தி உணர்வுபூர்வமாக பூர்வமாக கருத்துடன் அதை மொழியக்கூடிய நேரத்திலும் அந்த வித்தியாசம் எங்களுக்கு தென்படுகின்றது வார்த்தை அளவுல நாங்கள் சுபஹான் அல்லாஹ் சுபஹான் அதனுடைய மீனிங் என்ன சுபஹான் அல்லாஹ்வுடைய மீனிங் என்ன லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ்வுடைய பொருள் என்ன அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பருடைய அந்த வார்த்தையுடைய பொருள் என்ன ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வகீல் இதுனுடைய மீனிங் என்ன ன்னு சொல்லி ஒரு மனிதன் அதனுடைய பொருள் அதனுடைய சிறப்பு இந்த இரண்டையும் ஒரு மனிதன் விளங்கி சொல்வதாக இருந்தால் அது அவனுடைய உள்ளத்திலே ஒரு உயிரோட்டத்தை ஏற்படுத்துகின்றது அந்த வார்த்தைக்கு ஒரு உயிரோட்டம் இருக்கும் அது உயிரோட்டம் உள்ளதாக சிறந்ததாக எல்லா நேரங்களிலும் கூடியதாக இருக்கும் ஆகவே எந்த ஒரு வார்த்தையை சொன்னாலும் எந்த ஒரு திக்கரை நாங்கள் சொன்னாலும் முடிந்த அளவு அதனுடைய சிறப்பை நாங்கள் தேடி படித்தால் அது நூறு அலா நூறு பிரகாசத்துக்கு மேல் பிரகாசம் நன்மைக்கு மேல் நன்மையாக இருக்கும் அதே நேரத்தில் அதனுடைய பொருளையும் நாங்கள் தேட வேண்டும் சிறப்பையும் பொருளையும் ஒரு மனிதன் தேடுவது சிறந்த முறையாகவே அந்த அபு மூசாவுக்கு நபி அவர்கள் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தைதான் தான் நபி அவர்கள் அதே வார்த்தையை தான் திரும்பி சொன்னாங்க சொல்லக்கூடிய நேரத்தில் மேலதிகமா என்ன சொல்றாங்க சுவர்க்கத்துடைய பொக்கிசங்கள் ஒன்றே நீ சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தை என்றால் அந்த சஹாபி அதை கைவிடுவாரா வாழ்க்கையிலே நிச்சயமாக கைவிட மாட்டார்கள் ஆகவே இந்த முறையை நபி அவர்கள் கையாண்டு இருக்கின்றார்கள் இந்த முறையை நபி சல்லாஹூ அலி வசலம் அவர்கள் கையாண்டிருக்கின்றார்கள் ஆகவே இது சஹிஹான ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கின்றது

என்னுடைய அடியான் கட்டுப்பட்டு சரணடைந்து விட்டான் எனக்கு கட்டுப்பட்டு விட்டான் எனக்கு முழுமையாக சரணடைந்து விட்டான் இன்னும் ஒரு ஒருவாயத்தில் வந்திருக்கின்றது என்னுடைய அடியான் உண்மை சொல்லிக் கொண்டிருக்கின்றான் என்னுடைய அடியான் உண்மை சொல்லிக் கொண்டிருக்கின்றான் அதே போன்று அபுதாபுல வரக்கூடிய திருமதியிலே வரக்கூடிய செய்தியிலே நபி சலாசம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் ും മണ്ണിക്കപ്പെടും സമ വാർത്തയ്ക്ക് அதே போன்று ஒரு மனிதர் இந்த வார்த்தையை சொல்லுவதை கேட்டதும் அவர்கள் அவரை அந்த மனிதனை மனிதன் அவனுடைய கை நரம்ப நன்மையை எடுத்து செல்லுகின்றான் கை நரம்ப நன்மையை எடுத்து செல்லுகின்றான் என்ற செய்தி அபுதாவுதிரே பதிவாக இருக்கின்றது அதே போன்று திருமீதியிலே அபுதாவுதிலே பதியக்கூடிய இன்னும் ஒரு செய்தி வருகின்றது நபி சல்லா அலிஸ் அவர்கள் சொல்லுகின்றார்கள் ஒரு மனிதன் வீட்டிலே இருந்து வெளியேறி செல்லக்கூடிய நேரத்தில் இதெல்லாம் இந்த லாஹவுலா கூவத்து இல்லா பில்லா என்ற வார்த்தை சொல்லப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் முக்கியமாக தொழுகைக்கு பின்னால் இந்த வார்த்தை சொல்லப்படுகின்றது இரவுலே தூக்கத்துக்கு சென்றால் இந்த வார்த்தை தூக்கம் எங்களுக்கு கலைந்து விட்டது சொன்னால் அந்த இடத்திலே இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் அதே போன்று பாங்கு பின்னால் சொல்லுவோம் பாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்தில் வார்த்தை அதிலே மிக முக்கியமாக நாள்தோறும் நாங்கள் பல தடவைகள் வீட்டிலே இருந்து வெளியேறக்கூடிய நேரத்தில் இந்த வார்த்தையை சொல்லும்படி வழிகாட்டப்பட்டிருக்கின்றோம் இந்த ஹதீசிலே சில அறிஞர்கள் கருத்துக்கள் பேசினாலும் சில அறிஞர்கள் இந்த ஹதீசை சகிகம் கண்டிருக்கின்றார்கள் ஒரு மனிதன் வீட்டிலே இருந்து வெளியேறி செல்லக்கூடிய நேரத்திலே விஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹ் வலா ஹவ்ல வலா குவ்வத இல்லா பில்லாஹ் இந்த வார்த்தையை ஒரு மனிதன் சொல்லி விட்டான் என்று சொன்னால் விஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹ் என்று சொன்னால் அவனை பார்த்து அங்கே சொல்லப்படும் மலக்குமார்களினால் அவனுக்கு ஒரு சொல்லப்படும் சுப சோபனன் மச்சை சொல்லப்படும் உனக்கு நேரான வழி காட்டப்பட்டு விட்டது ஓ குஃபீத்த உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தேவைகள் எல்லாம் நீக்கப்பட்டு விட்டது ஓ உக்கீத்த உனக்கு பாதுகாப்பும் வழங்கப்பட்டு விட்டது எவ்வளவு ஒரு ப்ரொடெக்ஷனோட வீட்டில் இருந்து வெளியேறு இன்சூரன்ஸ் தேவை இல்லை சோர்களே லைஃப் இன்சூரன்ஸ்ல இருந்து வீட்டில் வாகனத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களையும் வாரண்டி தேடி அலைகின்றோம் அதற்காக வேண்டிய இன்சூரன்ஸ் காப்புறுதி தேடி அலைகின்றோம் அப்படியான ஒரு வாழ்க்கையில தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் இது என்ன நடக்கின்றது அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பின்னாடி தான் கம்பெனி வந்து எங்களுக்கு நஷ்டஈடுகள் வழங்கும் இது நடக்க முன்னே அந்த பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் சுன்னாவுலே அதிகமாக அங்கே இருந்து கொண்டிருக்கின்றவர்களே பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் அல்லாஹ்வின் பக்கம் எங்களுடைய அனைத்து விடயங்களையும் பொறுப்பு சாட்டி மனிதனுடைய சக்தியிலே எதுவும் கிடையாது

அவனுக்கு கேடாக அவனுக்கே தீன்மையாக மாறிவிடுகின்றது அவனுடைய பதவி அவனுடைய அதிகாரம் அவனுக்கு எதிராக செயல்படுகின்றது ஆகவே இவைகள் அனைத்தை விட்டும் ஒரு மனிதன் அவனுடைய பலவீனத்தை தெரியப்படுத்தக்கூடிய வார்த்தை தான் பில்லா அந்த வார்த்தையுடன் அல்லாஹுவின் மீது முழுமையாக அவன் அவனுடைய காரியங்களை பரம் சாட்டிவிட்டு ஒப்படைத்து விட்டு அவன் வெளியேறுகின்றான் பிஸ்மில்லாஹி தவக்கல் சொல் அல்லா ஒலாஹ உலவலா கூவத்தை இல்லா பில்லாக சொன்னால் இந்த மூன்றே மூன்று வார்த்தைகள் பிஸ்மில்லாஹி தவக்கல் சொல் அல்லா ஹவுல வலா கூவத்தை இல்லா பில்லா இந்த மூன்று வார்த்தைகளின் மூலமாக மூன்று பாதுகாப்புகள் அவனுக்கு கிடைக்கின்றது ஒன்று வந்து ஹிதாயத் கிடைக்கின்றது ஏன் வீட்டுக்கு வெளியே சென்றால் எத்தனையோ தீன்மைகள் அவனை காத்திருக்கின்றது அவைகளில் இருந்து அவன் பாதுகாக்கப்படுகின்றான் அவனுடைய எத்தனையோ தேவைகளை நாடி அவன் வெளியேறுகின்றான் அந்த தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றது அவனுக்கு வர இருக்கக்கூடிய சோதனைகள் விபத்துக்கள் பிரச்சனைகள் இவைகளில் இருந்து அவனுக்கு பாதுகாப்பு கிடைக்கின்றது மேலும் சைத்தான்கள் அவனை விட்டு ஒதுங்கி விடுகின்றான் ஒ ஒதுங்கி விடுகின்றார்கள் அபூ தவுதிரின் ரெவாயத்திலே மேலதிகமாக வந்திருக்கின்றது ஒரு ஷைத்தான் அடுத்த ஷைத்தானை பார்த்து மனிதனை வலிகடுக்கக்கூடிய அந்த ஷைத்தான்கள் மனிதன் எந்த அளத்திலே பலவீனமாக இருக்கின்றன என்பதை உட்டு நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ஷைத்தான்கள் அல்லாஹ் சொல்லுகின்றானே இன்னமும் எறாகும் கவிலுஹு மின் ஹைசுலா தரோணமும் அந்த ஷைத்தானும் அவனுடைய கூட்டம் அவனுடைய கோஷ்டினர்களும் நீங்கள் அவர்களை அவதானிக்காத கண்காணிக்காத புறத்தில இருந்து உங்களை பாதுகா பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் எதற்கே ஒரு மனிதன் எங்க விடுபடுகின்றான் எந்த இடத்துல பலவீனம் படுத்து விடுகின்றானோ அந்த இடத்துல ஷைதான் வந்து அவனை பிடித்து விடுவான் ஆகவே ஒரு ஷைத்தான் மற்ற ஷைதானை பார்த்து அவனுடைய கூட்டாளியை சொல்லுவானாம் கைபிக ராஜோலின் ஒரு மனிதனுக்கே ஒரு மனிதனை வழிகளுப்பதற்கே உனக்கு ஏதாவது சக்தி இருக்கின்றதா கைபல க விராஜொலின் அது ஹூதிய ஓ குஃபிய ஒ ஒக்கைய அவனுக்கு நேர்வழி வழங்கப்பட்டிருக்கின்றது அவனுடைய தேவைகள் பொறுப்பேற்கப்பட்டிருக்கின்றது அவனுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது அந்த வார்த்தையுடன் அவன் வெளியேறி இருக்கின்றான் இந்த மனிதனை வழிகளை செய்வதற்கு உன்னால் முடியுமா என்று ஒரு சைத்தான் அடுத்த சைத்தானை பார்த்து சொல்லுவான் என்று அபுதாவது நிறுவனத்திலே மேலதிகமாக அந்த ஹஜிஸ்ல இடம்பெற்றிருக்கின்றது ஆகவே சோர்களே இது இந்த லாஹாவுடைய சிறப்பம்சங்களில் சொல்லப்பட்ட முக்கியமான செய்திகளும் அந்த வார்த்தைகளை மொழியக்கூடிய சொல்லக்கூடிய நேரங்கள் அதிலே மிக முக்கியமாக நாளாந்தம் நாங்கள் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான இடம் இருக்கின்றது வாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்தில் வாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்தில் நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள் வாங்குமோ அதில் வாங்கு சொல்வதை கேட்டால் அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை அதே முறையில் நீங்க ரிப்பீட் பண்ணுங்க அதுக்கு அந்த இடையிலே வரக்கூடிய ஹையா அலசாலா ஹையா அலல் ஃபலாகண்ட வார்த்தைகளை தவிர்த்து அந்த இரண்டு வார்த்தைகளுடைய நேரத்திலே ஹையா அலசாலா தொழுகைக்காக வாருங்கள்

இந்நாளில் இளைகராஜ் ஊன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை களிமத்துல எங்களுக்கு எங்களை விட்டு நாங்கள் அல்லாஹுக்கு சொந்தமானது அவனை சென்றடைய கூடியது உங்களுக்கு அல்லாஹூ தாலாபாயத்தின் மூலமாக பட்டினியின் மூலமாக உங்களுடைய சொத்துக்களை விளைச்சல்களை குறைப்பதன் மூலமாக விருப்பத்துக்குரியவர்களை மரணிக்க செய்வதன் மூலமாக உங்களை நிச்சயமாக அல்லாஹ் சோதித்துக் கொண்டே இருக்கின்றான் அந்த நேரத்திலே

ஷேခ அல் இஸ்லாமைன் அவர்கள் ஃபதாவா வெளியிட கொண்டு வந்திருக்கிறார்கள் இது ஹதீஸ் அல்ல இஸ்ராஇலியாத்லே அறிவிக்கப்பட்ட செய்திகள் இஸ்ராஇலத்துனா பனு இஸ்ராய்லர்களின் அதாவது அறிஞர்கள்னால அறிவிக்கப்பட்ட செய்திகள் இந்த செய்திகளை பொறுத்தவரை நபியர்கள் சொன்னார்கள் ஹதீசு அம் பனி இஸ்ராய்ல வல இது عقидаவுல முக்கியமான ஒரு தலைப்பு ஹதீசு அம் பனி இஸ்ராய்ல வல ஹரஜ் அதே போன்றே சில ஹதீஸ் விரூரே நூல்கல வந்திருக்கின்றது பனு இஸ்ரவேலர்களை பற்றி சொல்வதாக இருந்தால் உங்களுடைய கொள்கைகளுடன் அடிப்படை விடயங்களுடன் முரண்படாத செய்திகளை நீங்க சொல்லுங்க அதை நீங்க உண்மைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை பொய்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அதுல உண்மையாகவே பொய்யான செய்திகளா இருந்தால் தூக்கி தள்ளிட வேண்டும் உண்மையாக ஹதீஷ்களுடன் ஏற்படக்கூடிய செய்தியா இருந்தால் அந்த இரண்டுக்கும் இடம்பாடானதாக இருந்தால் அதை நாங்கள் பொய்யண்ணு தள்ள வேண்டிய அவசியம் இல்லை உண்மை என்று முழுமையாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆகவே இந்த வார்த்தைகளை சில அறிஞர்கள் அவர்களுடைய நூல்களே மேற்கோள் காட்டி எழுதுவார்கள் அந்த அடிப்படையில் கொண்டு அல்லாஹு அரசை சுமக்கும்படி மலக்குமாறு சொன்ன நேரத்திலே அவர்கள் எப்படி இறைவா உன்னுடைய இந்த பொக்கிசங்கள் அடங்கிய இந்த பெரிய அரசை நாங்கள் சுமப்பது என்று சொன்ன நேரத்தில் அல்லாஹ் அல்லா என்று சொல்லுங்கள் அதனால் உங்களுக்கு இந்த சக்தி கிடைக்கும் என்ற கருத்தை இஸ்லாம் அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள் இது ஒரு பெரிய ஆதாரத்துக்குரிய விடயம் அல்ல எதை சொல்ல வரேன்னு சொன்னால் அதை வைத்து அவர்கள் சொல்லுகின்றார்கள் ஒரு மனிதனுக்கு அவனுடைய சக்திக்கு மேலான ஒரு விடயம் அவனின் மீது சுமத்தப்பட்டு விட்டதுன்னா இந்த வார்த்தையை சொல்லுங்க ஆஃபீஸில் அவனால் சுமக்க முடியாத ஒரு பொறுப்பு இந்த நாட்கள் அப்படி தானே இருக்குது பத்து பேர் வேலை ரெண்டு பேர் செய்ய வேண்டி இருக்குது ஆகவே இப்படி அந்த வேலை பழு அதிகரித்து விட்டதா வீட்டில் நிறைய ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது கம்யூனிட்டியில் சின்ன தேவைகள் இருக்குது சமுதாய பணிகள் இருக்கின்றது சொந்த தேவைகள் இருக்கின்றது இதோடு சேர்த்து ஆஃபீஸ் வேலை வெள்ளிக்கிழமையில சனிக்கிழமை என்று சொல்லி வித்தியாசம் இல்லாமல் இப்படியாக வேலை பழுகள் அதிகமாக இருந்தால் உட்காருங்க சோர்களை சொல்லி பாருங்கள்

அவன் சிரம் விட்டான் எனக்கு கட்டுப்பட்டு விட்டான் எனக்கு சரணடைந்து விட்டான் என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்லுகின்றான் என்றால் நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி எங்களை காத்திருக்கின்றது ஆகவே இந்த வார்த்தையை நாங்கள் தவறாக பிரயோகித்து விடக்கூடாது இப்படியான மரண செய்திகள் கேள்விப்பட்டால் விபத்துக்கள் ஏதாவது இழப்புகள் வந்தால் அல்லாஹுடைய அக்குவத்தை இல்லாவில்லான்றது இது இந்த வார்த்தையை தவறாக மேம்படுத்தக்கூடிய ஒரு முறை அதே போன்று எங்களிடத்தில் இல்லை இந்த நாட்டு மக்கள் நிறைய பேர் நிறைய பேர்கள் அதை அவங்க உணராமல் சொல்லுகின்றார்கள் இந்த லாஹவுல வலாக்குவத்தை இல்லாவில்லா என்ற வார்த்தை என்ன சொல்லுவாங்க லாஹவுல

அந்த மொழிச்சல் அந்த பிரச்சனை இருக்குது இது நிறைய பேர்கள் அதனால சத்தியம் அவர்கள் அதையும் காட்டினார்கள் ஆகவே அந்த வார்த்தையை சரியாக முறையாக நாங்கள் மொழிய வேண்டும் என்ற வார்த்தையை சொல்லி எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய பலவீனங்களுக்கு நாங்கள் சக்தி எடுத்துக்கொள்வோம் கொள்வோம் பாவங்களில் இருந்து விடுபடுவதற்கு அல்லாஹுடைய உதவியை நாங்கள் நாடி நிற்போம் நன்மைகளை செய்வதற்கு அல்லாஹுடைய உதவியை நாங்கள் நாடுவதற்காக இந்த வார்த்தையை அடிக்கடி மொழியக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோம் சொல்லப்பட்ட அந்த சந்தர்ப்பங்களிலே அந்த வார்த்தையை உனரோபூர்வமாக கருத்துடன் அதனுடைய சிறப்பம்சங்களை உள்ளத்தில் நிறுத்தி சொல்லி எங்களுடைய வாழ்க்கையிலே சுண்ணாவை கடைப்பிடிக்கக் நட்பாக்கியத்தை நற்பாக்கியத்தை அல்லாஹு தலா تعالیங்கள் அணைவர்களுக்கும் கொடுத்தるவானாக வா அகூர் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ இல்லா அன்